அண்மை செய்தி. தமிழ்நாட்டின் முப்பத்தி இரண்டு மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், ஈரோடு, தருமபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த எச்சரிக்கையானது பதினான்காம் தேதி வரை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பதினாறாம் தேதி வரையில் லேசான மழைக்கு தமிழக பகுதிகளில் வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் அடுத்த மூ
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.